சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். 12 முதல் 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் தொடர்பில் பெற்றோருக்கு எச்சரிக்கை. மாற்றுத்திறனாளியான முன்னாள் போராளி மீது விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற நபர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாயத்திற்கு பயன்படாத நிலங்கள் அதிகளவில் காணப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை முன்னெடுப்பு. வடக்கு மீனவர்களுக்கு கடற்படையின் அவசர அறிவிப்பு. இலங்கையில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுக்க துரித நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பந்தப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தும் அதிகாரிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் MP Sajith Premadasa கோரிக்கை விடுத்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாச இந்த வருடத்தின் முதல் 16 நாட்களில் 5 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 4 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் குற்றவாளிகளால் குற்றச்செயல்கள் ஏற்பாடு செய்யப்படுவதாக போலீசார் கண்டுபிடித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் போலீஸ் திணைக்களத்தின் பிரகாரம் அவ்வாறான 188 குற்றவாளிகளுக்கு இன்டர்போல் சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இலங்கையில் பாதாள உலக செயற்பாடுகள், கொலைகள் மற்றும் கப்பம் தொடர்பான சம்பவங்களின் பின்னணியில் தற்போது வெளிநாடுகளில் இருக்கும் 63 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் இருப்பதாக அவர் மேலும் கூறினார். இவ்வாறான குற்றச் செயல்கள் அதிகரிப்பதால் சாதாரண குடிமக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலிருந்து தடுக்கப்படுவதாகவும் குற்றங்களை குறைப்பதற்கு துரித நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்துவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமதாச தெரிவித்தார். குழந்தைகள் மத்தியில் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் பரவும் அபாயம் காணப்படுவதாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் குழந்தை மருத்துவ பிரிவின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கலந்து கொண்ட போதே இதுகுறித்து தெரிவித்தார். 12 வயது முதல் 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் பெரும்பாலும் இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர் என்று அவர் மேலும் கூறினார்.
வீதியில் நடந்து சென்ற மாற்றுத்திறனாளியான முன்னாள் விடுதலை புலிகளின் போராளி ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதி விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் தப்பிச் சென்ற சம்பவம் நேற்றிரவு மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வாழைச்சேனை கருவாக்கேணி கலைவாணி வீதியை சேர்ந்த 36 வயதினை உடைய விஜயநாதன் வினோசித் என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவ தினமான நேற்றிரவு 8:30 மணிக்கு வீடு செல்வதற்காக வீதிக்கு நடந்து வந்த நிலையில் வீதியால் பயணித்த மோட்டார் சைக்கிள் அவர் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் சம்பவ இடத்தில் உயிரிழந்ததை அடுத்து மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவர் அதனை அங்கு விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாயத்திற்கு பயன்படாத நிலங்கள் அதிகம் உள்ளன. நீர்ப்பாசன திட்டங்களில் சில குறைபாடுகள் இருப்பதன் காரணமாக பெரிய நீர்ப்பாசன திட்ட வேலைகளை முன்னெடுக்க முடியாத நிலைமை உள்ளது. முந்தையனாறு திட்டமும் குறைந்த அளவிலான நிதிகளை அரசாங்கம் ஒதுக்கியிருந்த போதும் அந்த திட்டங்களை முன்னெடுக்க முடியாமல் கைவிட்டுள்ளது. கடந்த காலங்களில் இலங்கையிலிருந்து அரிசி ஏற்றுமதி செய்த சந்தர்ப்பங்கள் இருந்த போதும் தற்போது நாம் அதனை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதே எமது வளங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். எமது அரசாங்கத்தின் நோக்கமும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாகவும் சுத்தப்படுத்தல் வேலை திட்டமும் மற்றும் அல்லாது சமூகத்தில் கட்டமைப்பை உருவாக்கி நாட்டை அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது வேலை திட்டத்தின் நோக்கமாகும். பொருளாதாரத்தில் பின்னுக்கு நின்ற அரசாங்கத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனைக்குட்பட்ட வாழைச்சேனை கோரளைப்பற்று மத்தி ஓட்டமாவடி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை இன்று வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இந்நடவடிக்கையின் போது நேரடி பார்வையின் கீழ் மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் சரவணபவன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்க வைத்திய அதிகாரி எம் அச்சுதன், அதனோடு பூச்சியியல் ஆய்வாளர்கள், பொது சுகாதார வெளிக்கள உத்தியோகஸ்தர்கள், தெளிகருவி இயக்குநர்கள், டெங்கு கள பணியாளர்கள் ஆகியோரும் பங்கு பெற்றனர். நாளை பருத்தித்துறை கடலில் கடற்படை கலமான SLNS Ranavikrama கலத்திலிருந்து சூட்டு பயிற்சி மேற்கொள்ள இருப்பதால் மீனவர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கரையோர காவற்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களம் ஊடாக அனைத்து கடற்தொழில் சங்கங்களுக்கும் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். நாளை காலை 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை குறித்த கடற்பிராந்தியங்களில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட மருதமுனை கடற்பிரதேசத்தில் டொல்பின் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மீன் சுமார் 4 அடி முதல் 5 அடி வரை நீளம் கொண்டதுடன் இப்பகுதியில் ஏற்பட்டுள்ள கடல் கொந்தளிப்பினால் கரையொதுங்கியுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர். காரைதீவு பிரதேச சபையின் விபுலானந்தா கலாச்சார மண்டபத்தின் மேற்தள திறப்பு விழா இன்று வியாழக்கிழமை சபையின் செயலாளர் ஆ. சுந்தரகுமார் தலைமையில் சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. உள்ளூராட்சி உதவி நன்கொடை நிதியுதவியில் 5 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட அந்த அழகிய மண்டபத்தின் திறப்பு விழாவில் பிரதம அதிதியாக அம்பாறை மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் கமல் நெத்மினி திறந்து வைத்து கலந்து சிறப்பித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.